Welcome back to Agi from Heaven Food Tube. இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்பெஷலான ரெசிபி பார்க்க போகிறோம், பருத்தி பால். ஏன் இது ஸ்பெஷலான ரெசிபின்னு சொன்னோன்னா, நாங்கள் எப்போ ஊருக்கு போனாலும் எங்கள் சித்தப்பா இது கண்டிப்பாக எங்களுக்கு வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. அது எந்த சீசனாக இருந்தாலும். உங்களுக்கும் இது மாதிரி ஏதாவது ஃபுட் கூட ஒரு ஸ்பெஷல் மெமரி இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் ஐம்பது கிராம் பருத்தி கொட்டை வாங்கியிருக்கோம். இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கலாம். நாங்கள் ஒரு ஃபோர் டு சிக்ஸ் ஹவர்ஸ் ஊற வச்சுருக்கோம். சிக்ஸ் ஹவர்ஸ் ஆகிடுச்சு. நல்லா களைஞ்சி எடுத்துட்டு இன்னொரு வாட்டி தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பருத்தி கொட்டையெல்லாம் நல்லா தண்ணி இல்லாமல் ஸ்குவீஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஃபர்ஸ்ட்டு ஒரு டூ த்ரீ டைம்ஸ் டிர்ப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நிறையா தண்ணி ஊற்றி பால் மட்டும் தனியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. Three to four tablespoon பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருக்கோம். அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா திக்கான பேஸ்ட்டாக கரைச்சி நம்ம எடுத்து வச்சுருக்க பருத்தி பால் கூட ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள்னா பச்சரிசியை ஊற வச்சு கூட நீங்கள் அரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பில் பாத்திரம் வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்க பருத்தி பால் அரிசி கலவை ரெண்டுமே அது கூட சேர்த்துக்கிறோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம அரிசியும் சேர்த்துருக்கிறதுனால அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்பப்போ லைட்டாக கலரி விட்டுட்டே இருக்கணும். இந்த அளவுக்கு நுர கூட்டினதும் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ இது மெல்ல மெல்லமாக நல்லா திக் கன்சிஸ்டன்சிக்காக ஆகிட்டே வரும். நம்ம அந்த பருத்தி கொட்டையிலேருந்து எடுத்திருக்க பாலை நல்லா வேக வச்சுக்கணும். ஓரளவுக்கு நல்லா திக் கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் அது கூட ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் சுக்கு பவுடர் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ தேவையான அளவு வெல்லம் ஆட் பண்ணுறோம். நீங்கள் உங்கள்கிட்ட கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை எது இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் ஒரு four to five tablespoons add பண்ணோம். நீங்கள் உங்களோட சுகர் ப்ரிஃபரன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வெல்லம் போட்டதுக்கப்புறம் இன்னும் நல்லா திக்காக ஆரம்பிக்கும். ஒரு ரெண்டு பத்தை தேங்காய் நல்லா துருவி எடுத்திருக்கோம். இப்போ இந்த தேங்காவும் அது கூட ஆட் பண்ணிக்கலாம்.
தேங்காய் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு மூணு ஏலக்காய் நல்லா தட்டி வச்சுருக்கோம், அதுவும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். சீட்ஸ் மட்டும் தனியாக வெளியே எடுத்துட்டு தட்டிக்கோங்க, அப்போ இன்னும் நல்லா அதிகமான வாசனை கொடுக்கும். ஏலக்காய் போட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு கொதி வந்ததும் இறக்கிட்டிங்கன்னா நம்மளோட சூப்பரான பருத்தி பால் செம்மையாக ரெடி ஆயிரும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எனக்கு அப்படியே ஊரில் குடிக்கிற அந்த ஃபீலிங் இருந்தது. மேலே கொஞ்சம் தேங்காய் அப்படியே தூவி விட்டு குடிச்சிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இந்த மான்சூன் கிளைமேட்க்கு செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.